கோல்டு பார்த்த உடனே ஆமா சரி இதுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் லோன் கொடுத்துறேன் சொல்றது இத்தனை நாளா நடந்தது. இனிமே அப்படி அவசரத்துக்கு நீங்க வாங்குறீங்கன்னா அவசரம் தானே வாங்குறீங்க, 12 மாசத்துக்குள்ள திருப்பி கட்டுங்க. இல்ல இல்ல நான் தொழிலுக்காக தான் வாங்குறேன் அப்படின்னா தொழிலுக்காக வாங்குற லோன் வந்து கோல்டு லோன் கிடையாது. முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் வந்து ஒரு தனி நபருக்கு வந்து நிறைய லோன் கொடுக்க முடியாது. இனிமே நான் ஒரு 10 கிலோ கொடுத்துட்டு எனக்கு லோன் கொடுங்கன்னா கொடுக்க முடியாது. பொண்டாட்டியோட சீதனம் வந்து அந்த பெண்ணோட சீதனம், சீதனமா வந்த ஸ்ரீதன் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஹஸ்பண்ட்லாம் பிளட்ஜ் எல்லாம் பண்ணக்கூடாது அவங்களுடைய ஒப்புதல் இல்லாம. இது சுப்ரீம் கோர்ட்டோட டெசிஷன். ஸோ இனிமே வந்து எந்த கோல்டு வாங்கினாலும் ரசீது வச்சுக்கோங்க. ஒரு பாட்டி வந்து பேத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு லெட்டர் எழுத சொல்லுவோம். ஏன்னா அன்பு பேத்திக்கு நான் இது மாதிரி உன்னோட ஆசையா நான் வந்து உனக்காக நான் கொடுக்குறேன், நான் ஒரு ஒரு ஒட்டியா நான் கொடுக்குறேன், 2 வளையல் கொடுக்குறேன், 4 கொலுசு கொடுக்குறேன் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அந்த பாட்டி அந்த லெட்டர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பக்கா ப்ரூஃப். உஸ்மான் ரோட்ல போயிட்டு அங்க இருக்கிற ஜுவல்லரி கடையில நான் வந்து காயின் வாங்குறேன். அந்த காயின் எடுத்துன்னு போய் நான் பேங்க்ல கொடுக்குறேன். அந்த காயினுக்கு அதை காயினா எடுத்துக்க மாட்டாங்க, அதை வந்து ஜுவல்லரியா தான் எடுத்து.
காயின்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இது கொஞ்சம் சிக்கல் தான்.
நான் காயினா வாங்கும்போது பேங்க்ல போய் வாங்கிடுவேன். நீங்க மார்க்கெட்ல போய் காயின் வாங்கினீங்கன்னா வேல்யூவேஷன் கம்மி, இவ்வளவுதான் வித்தியாசம்.
ஸோ இந்த கைட்லைன்ஸ்னால மக்கள் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ற பேட்டர்ன்ல ஏதாவது சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா கிடையாது. இப்ப எல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரும், 10 நிமிஷத்துல உங்க லோன் கிடைக்கும். 10 நிமிஷத்துல இனிமே கிடைக்காது. ஒரு நிகழ்ச்சியில நீங்க இந்த அவேர்னஸ் கொடுக்கறது வந்து முக்கியமான விஷயம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்துல RBI gold loan pledge பண்றதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தங்கம் வாங்கி வச்சிருக்கிறவங்க நார்மலா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு மத்தியில இது பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுல நிறைய அவங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறத யூஸ் பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரியான நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் கிளாரிஃபை பண்ற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்டர்வியூ. ஸோ நீங்க அந்த ரெகுலேஷன்ஸை பாத்தீங்களா? இதுல உங்களோட அப்சர்வேஷன் என்னவா இருக்கு சார்?
இது ஒரு டிராஃப்ட் டைரக்ஷன்ஸா கொண்டு வந்திருக்காங்க இந்த மே மாசம் பப்ளிக்கோட கமெண்ட்ஸுக்காக. ஸோ யாரெல்லாம் கன்சியூமர்ஸோ யாரெல்லாம் கோல்டு லோன்லாம் பேங்க்ல, எஸ்பெஷலி NBFCயில் அண்ட் கமர்ஷியல் பேங்க்ஸில், public sector banks, private banks, அதே மாதிரி இந்த ரீஜன் ரூரல் பேங்க்ஸில், ஸோ கிராம பேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அங்கெல்லாம் வாங்குற அங்கெல்லாம் வந்து அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம். இப்போ கொண்டு வந்திருக்கிற இந்த நாம்ஸ் வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நாம்ஸ் தான்.
ஓகே.
ஸோ யாரும் வந்து இது RBI கொண்டு வந்த நாம்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கு, இது வந்து நமக்கு பாதகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிங்கிற நினைப்புலாம் யாரும் வச்சுக்க வேண்டாம். இது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா கொண்டு வர மாதிரியான சில கண்டிஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து கிரெடிட் அப்ரைசல் பண்ணிட்டு தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஸோ அவசரத்துக்கு இந்தாங்க கோல்டு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து கடன் கொடுங்க அப்படின்னா, கோல்டு பார்த்த உடனே ஆமா சரி இதுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் லோன் கொடுத்துறேன் சொல்றது இத்தனை நாளா நடந்தது. இனிமே அப்படி அவசரத்துக்கு நீங்க வாங்குறீங்கன்னா அவசரம் தானே வாங்குறீங்க, 12 மாசத்துக்குள்ள திருப்பி கட்டுங்க.
ஓகே.
இல்ல இல்ல நான் தொழிலுக்காக தான் வாங்குறேன் அப்படின்னா தொழிலுக்காக வாங்குற லோன் வந்து கோல்டு லோன் கிடையாது. அப்போ இன்கம் பேஸ் பண்ணித்தான். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இதை எடுத்து நான் தொழில கொடுக்குறேன், இதை எடுத்து நான் வந்து வீடு கட்டி நான் வாடகை கொடுப்பறேன், எனக்கு வீடு வந்து கொஞ்சம் மராமத்து செய்யணும், அதை செஞ்சுட்டு நான் வந்து அதை வாடகை விட்டுருவேன், அதுல இருந்து எனக்கு சம்பளம் வரும். வண்டி வந்து நான் வந்து பழுது பார்க்கணும், அதை விட்டு நான் வந்து அதுல வந்து வாடகை வரும், அப்போ அதுல இருந்து வருமானம் வரும். ஸோ வருமானம் வர்றது எல்லாமே அது கோல்டு லோனே கருதப்பட மாட்டார். ஏன்னா உங்களோட பேக்கிங் என்ன, ஸோ வருமானம் வரப்போறது. ஸோ முக்கியமானது இந்த சட்டம் எதுக்கு வந்தது, இந்த ரெகுலேஷன்ஸ் எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா, அவசரத்துக்கு நீங்க வந்து லோன் வாங்குறீங்க அப்படின்னா நீங்க 12 மாசத்துக்குள்ள திருப்பிடணும் அப்படிங்கிறது தான் இந்த இதனோட சாராம்சமே. அவ்வளவுதான்.
இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறையில இருந்து சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்து புதுசா ஒரு டிராஃப்டை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கும்போது கவர்மெண்ட்டுக்கு என்ன நீட் இருக்கு சார்? எதனால இப்படி ரெகுலேஷன்ஸை மாத்துறாங்க?
இப்போ ஒரு சிம்பிளா சொல்றேனே, அவசரத்துக்கு நான் வந்து கோல்டை வச்சுட்டு வாங்குறேன், அதுல திருப்பணும், அதாவது புல்லட்டட் பேமெண்ட்னு பேர். அப்படின்னா என்ன, 12 மாசத்துக்குள்ள பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்டும் திருப்பி கட்டணும். ஸோ நான் வந்து அதை 12 மாசத்துக்குள்ள கட்டலை அப்படின்னா ஐயோ என்ன பண்றது அப்படின்னா நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. ஆனா அதுல என்ன சொல்றாங்க, நீங்க வாங்கின கடனுக்கு உண்டான வட்டியை கட்டிட்டு திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஸோ நீ பிரின்சிபல் கட்ட முடியல பண்ணாதீங்க, வட்டியை கட்டிடுங்க. நீங்க வட்டி கட்டலைன்னா டிஃபால்டர் ஆறீங்க. ஸோ டிஃபால்டர் ஆகிறங்கிறது அதை உங்களோட ரெக்கார்ட்ல கொண்டு வரணுங்கிறதுக்கு தான். ஏன்னா இத்தனை நாளா என்ன பண்ணுவாங்கன்னா, 10,000 2,000 ரூபாய் பாக்கி, எது வட்டியா 12,000, 12,000 திரும்ப புதுசா ஒரு ஃப்ரெஷ் லோன் போட்டு 12,000 வந்து பிரின்சிபல் ஆக்கி திரும்ப ஓட்டு. ரெண்டாவது, இந்த 75% லிமிட் ஒன்று வச்சிருக்காங்க. 75% லிமிட் அப்படின்னா நான் என்னுடைய கோல்டோட இன்றைய சந்தை மதிப்பு வந்து 10 லட்சம் ரூபா. இப்ப 10 லட்சம் ரூபாயில 75% எவ்வளவு? 7.5 லட்சம் ரூபா. எனக்கு 7.5 லட்சம் ரூபா கொடுங்க அப்படின்னா, ஆஹா, 7.5 லட்சங்கிறது பிரின்சிபலும் வட்டியும் சேர்த்து.
ஓகே.
ஸோ அப்பனா உங்களுக்கு வட்டி வந்து ஒரு 50,000 வச்சுக்கோங்க, அப்ப 7 லட்சம் தான் கிடைக்கும். ஏன்னா 7 பிளஸ் வட்டி 50,000. ஸோ இப்போ உங்களுக்கு வட்டி கட்டிட்டீங்கன்னா வட்டி ஒரு 50,000 கட்டிடுறீங்க, கட்டிட்டு ரினியூ பண்ணீங்கன்னா திரும்ப உங்களுக்கு லோன் கிடைக்கும்னா அந்த லோனோட லிமிட் வந்து 75% தானே. வேல்யூ இன்க்ரீஸ் ஆனாதான் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது.
ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு 80-85% கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது குறையுது அப்படிங்கும்போது மக்களுக்கு இதனால கொஞ்சம் சிக்கல் தானே சார்?
கோவிட் டைம்ல இந்த 2020ல வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணாங்க. இந்த loan to value ratio especially கோல்டை பொறுத்த வரைக்கும் 75லேருந்து 90% கொடுப்போம் அப்படின்ட்டு ஒரு வருஷத்துக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஏன்னா வியாபாரிங்களுக்கு அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அதை திரும்ப ரெடியூஸ் பண்ணிட்டாங்க 75%ங்க. அந்த 25%ங்கிறது ஒரு மார்ஜின். ஏன்னா அக்யூமுலேட்டட் இன்ட்ரெஸ்ட்லாம் ஆனால் அந்த மார்ஜின் இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அந்த மார்ஜின்ங்கிறது தான் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இல்லை நான் வந்து வெறும் கையிலேயே நான் முழம் போடுவேன், நான் போட்ட பணம் மொத்தமாக நான் பேங்க்ல இருந்து எடுத்துருவேன், அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஸோ பர்பஸே, லோனோட பர்பஸ் அந்த கொலாட்ரல்ங்கிற அந்த பர்பஸ் இருக்காது. அப்பனா என்ன, நீங்க வித்து பணம் எடுத்துக்கங்க, அது முழுகிடும். எப்ப அந்த வேர்டு முழுகிடும்னு சொல்றோம், அது ஆல்மோஸ்ட் 100% கிட்ட வந்து 90% தாண்டி 95 தாண்டி இருக்கு முழுகிறது. ஸோ அந்த மாதிரியான பாசிபிலிட்டியை கொண்டு வர வேண்டாம். ஸோ ஒருத்தர் டிஃபால்ட் ஆனாருன்னா இனிமே வந்து கிரெடிட் அப்ரைசல் இல்லாம இது கன்சம்ஷன் லோன் கிடைக்காது. கன்சம்ஷன் லோன்னா இந்த அவசரத்துக்கு வாங்குற லோன் வந்து கிடைக்காது.
ஓகே.
ஸோ இல்ல நான் வந்து அவசரத்துக்கு லோன் இல்லை, என்கிட்ட எனக்கு வாடகை வருது, நான் சம்பளதாரர், எனக்கு வந்து வண்டி ஓடுது, அதுல இருந்து எனக்கு வருமானம் வருது, அப்படியே அது ப்ரூஃப் கொடுக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் வந்து ஒரு தனி நபருக்கு வந்து நிறைய லோன் கொடுக்க முடியாது இனிமே. ஸோ ஒரு கிலோக்கு மேல நான் ஒரு 10 கிலோ கொடுத்துட்டு எனக்கு லோன் கொடுங்கன்னா கொடுக்க முடியாது. அந்த மாதிரி லிமிட் வச்சுட்டாங்க. இன்னொன்னு, நீங்க இந்த மாதிரி அவசரத்துக்கு லோன் கேட்குறீங்க அப்படின்னா அந்த கோல்டோட ப்ரூஃப், நீங்க தான் வந்து அந்த கோல்டோட ஓனரா, யாரோட தங்கம் அது அப்படிங்கிறது ப்ரூஃப் கொடுக்கணும். இல்லைன்னா டிக்ளரேஷன் கொடுக்கணும். இது எங்க அம்மா எனக்கு சீதனமா கொடுத்தது, எங்க ஃபேமிலியில எங்க ஐயா கொடுத்தது அப்படின்லாம் டிக்ளரேஷன் கொடுக்கணும். என்னென்னலாம் கொடுத்தாங்க, இவ்வளோ ஐட்டம் கொடுத்தாங்கன்னா இதுல இவ்வளோ நான் இப்போ பிளெட்ஜ் பண்றேன் அப்படின்லாம் டிக்ளரேஷன் கொடுக்கணும். முக்கியமான விஷயம், டவுட் வந்ததுன்னா இவர் இந்த மாதிரி சொல்றாரே, இது வந்து உண்மையா இருக்குமோ அப்படின்னா இது வந்து சஸ்பீஷியஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்க ஒரு பேங்க்ல வந்து பணம் போடுறீங்க எடுக்கிறீங்க, பணம் போடுறீங்க எடுக்கிறீங்க, 10 லட்சம் போடுறீங்க எடுக்கிறீங்க, அப்போ எப்படி இவ்வளவு நிறைய பணம் வருது அப்படிங்கிற ஒரு சஸ்பீஷன் வரும்ல, அது இமீடியட்டா ஃபிளாக் ஆயிடும். FIU IND, financial intelligence unit IND டெல்லிக்கு வந்து போயிடும். அங்கேருந்து வந்து வருமான வரித்துறைக்கு, அமலாக்கத்துறை அங்கங்கெல்லாம் போயிடும். அதே மாதிரிதான் நீங்க ஒரு கோல்டு லோன் எடுக்கிறீங்க, அவசரத்துக்கு எடுக்கிறீங்க, டிக்ளரேஷனை கொடுக்குறீங்க, பில்லு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ப்ரூஃப் கொடுங்க, எங்கேருந்து இந்த கோல்டு வந்தது அப்படின்னா இது வந்து என் ஒய்ஃபோட சீதனமா வந்தது. சுப்ரீம் கோர்ட்டே ஒன்று சொல்லியிருக்கு, ஒய்ஃபோட அதாவது பொண்டாட்டியோட சீதனம் வந்து அந்த பெண்ணோட சீதனமா வந்த ஸ்ரீதன் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஹஸ்பண்ட்லாம் பிளெட்ஜ் எல்லாம் பண்ணக்கூடாது அவங்களுடைய ஒப்புதல் இல்லாம. இது சுப்ரீம் கோர்ட்டோட டெசிஷன். ஸோ இந்த மாதிரியான டாக்குமெண்ட்லாம் இப்ப கேட்கலாம் அவங்க பேங்க்ல. ஓ, இது யாரு உங்க ஒய்ஃபோடையதா, இப்போ அவங்க கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கினீங்களா, ஸோ அது கொண்டு வாங்க. அவங்க வந்து சொல்லணும், ஆமா இது என்னோட சீதனம் தான் வந்தது, இன்னார் இன்னார் எனக்கு வந்து சீதனமா கொடுத்தாங்க, அப்பா கொடுத்தார், அம்மா கொடுத்தா, தாத்தா கொடுத்தாங்க, இவ்வளவு ஐட்டம் கொடுத்தாங்க, அந்த ஐட்டத்துல தான் நான் இவ்வளவு கொடுக்குறேன், இவ்வளவு கதை சொல்லணும்.
நீங்க மென்ஷன் பண்ண மாதிரி தான் நம்ம பிளட்ஜ் பண்ண போற கோல்டுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ கேக்குறாங்க. ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், நம்ம கிட்ட இருக்கிற தங்கம் எல்லாமே தலைமுறை தலைமுறையா கொடுத்த மாதிரியான நகைகள் தான் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நகைகள் தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த புதிய இந்த ஸ்கீம் கொஞ்சம் சுமையா மாறிடுமா? அவங்கெல்லாம் அது ஓகே
மாறாத டிக்ளரேஷன் கொடுங்கன்றாங்க. அந்த டிக்ளரேஷன் நீங்க கொடுக்கும்போது நீங்க சொல்ற டிக்ளரேஷன்ல வந்து கதை வந்து ஒத்து போகணும்.
okay
உங்க தாத்தா யாரு, அவர் வந்து என்ன மாதிரியான எப்படி வாழ்ந்தாரு, இதெல்லாம் வந்து அங்க இருக்கிற பேங்க். இப்போ நீங்க வந்து ஒரு ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ஊர்ல ஒரு பேங்க் இருக்குன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியுமில்ல. ஸோ அப்ப நீங்க ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறீங்கன்னா பேங்க் வந்து அடிஷனலா பேங்க் பாலிசி வச்சுக்கலாம். இந்த டிக்ளரேஷன் வந்து உங்க ஊர்ல இருக்கிற நாட்டாம கிட்ட, ஊர்ல வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கிட்ட, அந்த இவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுல சொல்றாங்கல்ல, ஆமா ஆமா இவங்க இந்த ஊருக்காரங்க தான், இவங்க வந்து நல்லா இருந்தவங்க தான், இவங்க கிட்ட எல்லாம் வந்து சொத்து பத்தெல்லாம் இருக்கு, அவன் நகை நட்டெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கிற ஆளுங்க தான், இந்த ஊருக்கு தெரியும் இல்லையா.
okay. Average middle class ஃபேமிலியில இருக்கிறவங்க அடிக்கடி அவங்களோட தேவைகளுக்காக கோல்டை பிளட்ஜ் பண்ற ஒரு பழக்கம் இருக்கும். ஸோ அவங்க கிட்ட இருக்கிற பழைய தங்கத்தை இதனால நமக்கு நிறைய டிக்ளரேஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கும். ஸோ இதை போட்டுட்டு மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அவங்க தள்ளப்படுவாங்களா சார்?
அப்படின்னா போட்டுட்டு மாத்திரலாம்னா உருக்கிட்டா
போட்டுட்டு புதிய தங்கம் இப்போ இருக்கிற 22 கேரட் கோல்டு அது அவங்களுக்கு அதுக்கான அந்த நெருக்கடி ஏற்படுமான்னு கேக்குறேன்.
வாங்கிக்கோங்க. அப்படி இருந்தாலும் அவசியம் அப்ப அவசியம் இல்லை. ஏன் வந்து அப்படி நினைக்கணும்? நீங்க உண்மையா ஜென்யூனா வந்து உங்களுடைய தங்கம் வந்து அப்பா கொடுத்தாங்க தாத்தா கொடுத்தாங்க அப்படின்னா ரெக்கார்ட் பண்ணுங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு உங்களுடைய இன்கம் டேக்ஸ்லயும் டிக்ளேர் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து எனக்கு சீதனமா வந்தது, சீதனமா வந்த கோல்டு வந்து டாக்ஸ் ஃப்ரீ, அதே மாதிரி கிஃப்டா வந்த கோல்டு எல்லாம் டாக்ஸ் ஃப்ரீ, டிக்ளேர் பண்ணுங்கன்றாங்க.
ஓகே
ஸோ ஓப்பனா வந்து சொல்றதுல தப்பே கிடையாது. ஸோ சொத்தை வந்து வருமானத்துக்கு அதிகமா சேர்க்கறது வந்து கோல்டு ரூபத்துல சேர்க்கலாம். அந்த கோல்டை பணமாக்குறது இந்த லோன் மூலியமா.
ஓகே
லோன் மூலியமா பணமாக்கிட்டு அது வந்து மூழ்கிட்டோம், ஏன்னா பணம் வாங்கிட்டு போயிட்டான்.
ஸோ அப்ப என்ன அர்த்தம்? பிளாக் மணி வந்து இவங்க ஒயிட் ஆக்கிட்டு அல்டிமேட்டா வந்து பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் வந்து இந்த மூழ்கிடுத்துங்கிற பேர்ல வந்து அதை ஆக்ஷன் பண்ணி அவங்க பணம் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க பணம் கிடைச்சிருது, இவங்களுக்கு பிளாக் மணிக்கு கேஷ் கிடைச்சிருது, தங்கத்தை வந்து கேஷ் பண்ணிடுறாங்க.
ஓகே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, பேங்க்லயும் NBFCஸ்லயும் இனிமே பியூரிட்டி செக் பண்றது இருக்கும். ஆல்ரெடி அது இருந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
அதுக்கு பேர் வந்து வேல்யூவேஷன் அண்ட் அசேயிங் ரூல்ஸை வந்து டைட்டன் பண்றாங்க. ஸோ நீங்க அவங்க என்ன சொல்லலாம், கொஞ்சம் பார்த்து போடுங்களேன், 75,000 தான் வரும், அது கொஞ்சம் மேலே போடுங்களேன், கொஞ்சம் மேலே போடுங்க. அப்ப யார் பண்றது? ஸோ அந்த அசையர், அந்த வேல்யூவேஷன், இந்த ரெண்டையுமே வந்து கொஞ்சம் அந்த நாம்ஸை வந்து இந்த Gold and Jewellery Bullion Association of India அவங்க கொண்டு வந்த நாம்ஸு. ஸோ இனிமேல் இந்த கோல்டு ஜுவல்லர்ஸு, அசையர்ஸு, ஸோ ஆசாரிங்க, இவங்கெல்லாம் வந்து பேங்க் வந்து நாம்ஸே கொண்டு வரும்.
ஓகே.
இந்த நாம்ஸ் பிரகாரம் தான் நீங்க பியூரிட்டியை செக் பண்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு டெஸ்டிங் டிவைஸ் யூஸ் பண்ணணும், நீங்க இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும், பண்ணி சர்டிஃபை பண்ணணும். ஸோ அதனால நீங்க ஹால்மார்க், இதுல கைட்லைன் அந்த மாதிரி ஹால்மார்க்லாம் ஒன்றும் சொல்லலை, பட் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கன்னா நல்லது. இல்லை அப்படின்னா அசையர் வந்து அதுல இருந்து கொஞ்சம் எடுப்பார். இப்போ நான் ஒரு கோல்டை கொடுத்துட்டு இது வந்து பியூரிட்டி இருக்கா அப்படின்னா எப்படி நான் டெஸ்ட் பண்றதுக்கு கொஞ்சம் எடுக்கணும் இல்ல, ஒரு சுரண்டி சுரண்டி எடுப்பேன், ரொம்ப சுரண்டாதீங்க அப்படின்னா ஏன்னா இது போயிடுமே, சுரண்டலன்னா எப்படி நம்ம டெஸ்ட் பண்றது?
ம்.
அதனால சர்டிஃபிகேட் வாங்கி வைக்கிறது நல்லது, அதனால ப்ரூஃப் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இனிமே வந்து எந்த கோல்டு வாங்கினாலும் ரசீது வச்சுக்கோங்க. ரசீதை வச்சுட்டு இன்வென்டரி வச்சுக்கோங்க. இது வந்து 4 மோதிரம் இருந்தது, செயின் இருந்தது அப்படின்னு இன்வென்டரி வச்சுன்னா அதுக்கு வந்து பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுதான் அது அப்படின்னு. ஸோ ஓகே. இன்னொன்னு, நீங்க கொடுக்குற பில்லும் அந்த கோல்டும் அதனுடைய ரெண்டு தன்மையும் ஒன்னா இருக்கணும். ஸோ அதுல சொல்ற வெயிட்டும் இதுல இருக்கிற வெயிட்டும் டைமென்ஷன்ஸும் இனிமே ஒன்னா இருக்கணும்.
ஓகே.
ஸோ இவ்வளவு விஷயம் இருக்கு. சும்மா வந்து ரிங்கு அப்படின்னு போட்டிருந்தா ரிங் எப்படி அதை எப்படி மெஷர் பண்றதா? ஸோ அன்னி தேதிக்கு முதல்ல வெயிட் பார்ப்பான். ஓ, இது வந்து 8 கிராமா, அன்னி தேதிக்கு 8 கிராம் வாங்கிறது விலை இருக்குமா? ஸோ இந்த மாதிரிலாம் கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி தான் வந்து அந்த டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ண முடியும். டவுட் வந்துருச்சுன்னா STR suspicious transaction ரிப்போர்ட்ல அப்லோட் ஆயிடும்.
ஓகே.
அங்கேருந்து FIU ஐஎன்டிக்கு போயிடும். FIU ஐஎன்டில இருந்து வருமான வரித்துறைக்கு வரும். வருமான வரித்துறையில இருந்து நீங்க இத்தனை, இது எல்லாமே என்ன பர்பஸ்னா அன்அக்கவுண்டட் கோல்டு, அன்அக்கவுண்டட் மணியை வந்து தங்கமா வச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க பணம் பண்ணும்போது ரெகுலேட்டட் என்டிட்டி அந்த இடத்துல வந்து அவங்க லாக் பண்றாங்க.
ஓகே.
நீங்க டிக்ளேர் பண்ணுங்க. நீங்க வந்து சம்பாதிச்ச சொத்து தானே, இல்ல உங்களுக்கு சீதனமா வந்தது தானே, சொல்லுங்க, சொல்லிட்டு எடுத்துட்டு போ. எல்லாம் நல்ல விஷயம்தான்.
இப்போ இதை டிக்ளேர் பண்றது, அந்த டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்றது அப்படிங்கறது பேசுறோம். ஸோ ஒருத்தங்க அவங்க கிட்ட இந்த மாதிரி பழைய காலத்து நகை தான் இருக்கு, அவங்களுக்கு அதுக்கு எந்த சர்டிபிகேட்டும் இல்லை, அது 916 ஹால்மார்க் நகையும் இல்லை. ஸோ என்ன மாதிரியான டிக்ளரேஷன்ஸ்லாம் அதுக்கு தேவைப்படும் சார்?
செல்ஃப் டிக்ளரேஷன், நான் யாரு, எங்க அப்பா யாரு, அம்மா யாரு, தாத்தா பாட்டி யாரு, இது எனக்கு எப்ப வந்தது, ப்ரூஃப்லாம் வேண்டாம்.
அதுக்கான ப்ரூஃப்ஸ் ஏதாவது இருக்கும் கேட்போம். ஓகே.
இப்போ நான் பிறந்தேன் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து பர்த் சர்டிபிகேட்டு.
ம்.
அது அப்ப வந்து எங்க அப்பா அம்மா, என் அம்மா தான் வந்து சொல்லணும், இவர் வந்து இவர் தான் அப்பா. ஸோ யார் வந்து சொல்லணும்? என்னுடைய அம்மா அப்பா, அவங்களுக்கு அம்மா அப்பா, அவங்க தான் சொல்லணும். ஸோ நான் வந்து நான் கொடுக்குற டிக்ளரேஷன் தான் ஃபைனல்.
ஓகே.
அதுல நான் சொல்ற அந்த அந்த ஸ்டோரி நான் சொல்றேன், அந்த என்ன கதை நான் சொல்றேங்கிறது கொரோபரேட்டிவா இருக்கணும்.
ம். ஓகே.
அது வந்து ஒரு இந்த நிழல் கதையா இருக்கக்கூடாது. ஒரு உண்மை, ஒரு நிகழ்வைத்தான் நான் வந்து ஒரு டிக்ளரேஷனா கொடுக்கணும். எப்படி இது உங்களுக்கு வந்தது, அதை மாதிரி சொல்லணும். ஸோ அந்த டிக்ளரேஷன் எழுதுறது, அதனாலதான் இத்தனை நாளா வந்து இப்ப நம்ம கிளைண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுவோம், நீங்க வந்து கோல்டா இருந்தா டிக்ளேர் பண்ணிடுங்க. அது வந்து ஒரு பாட்டி வந்து பேத்தி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு லெட்டர் எழுத சொல்லுவோம். ஸோ ஏன்னா அன்பு பேத்திக்கு நான் இந்த மாதிரி உன்னோட ஆசையா நான் வந்து உனக்காக நான் கொடுக்குறேன், நான் ஒரு ஒரு ஒட்டியாணம் கொடுக்குறேன், 2 வளையல் கொடுக்குறேன், 4 கொலுசு கொடுக்குறேன் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அந்த பாட்டி அந்த லெட்டர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, பக்கா ப்ரூஃப் அது. ஸோ இந்த மாதிரி ஆனா டாக்குமெண்ட்ஸ் தான் வந்து கொரோபரேட்டிவ் எவிடன்ஸ்.
இன்னொரு பக்கம் கோல்டு காயின், ஏற்கனவே இப்போ செய்கூலி சேதாரத்தை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் கோல்டு காயின்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதை பிளட்ஜ் பண்ண முடியுமா முடியாதா, அதை பேங்க் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துட்டு தான் இருந்தது. இப்போ அதை கிளியர் பண்ற மாதிரி RBI-யோட இந்த கைட்லைன்ஸ்லயும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கோல்டு காயின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதுக்கு என்ன மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு சார்?
சரி, ரெண்டு விஷயம். அவங்க ஸ்பெசிஃபைட் கோல்டு காயின்னு சொல்றாங்க. அப்போனா அந்த RBI முத்திரை பேங்க் மூலியமா வாங்குறது.
ம்.
ஸோ அதில் முத்திரை இருக்கும். அதுக்கு அதை நீங்கள் அப்படியே கொடுத்தீங்கன்னா அது 22 கேரட் கோல்டு, அதுக்கு மதிப்பு சந்தை மதிப்பில் 75% லோன் கிடைக்கும். நான் வந்து உஸ்மான் ரோட்ல போயிட்டு அங்கே இருக்கிற ஜுவல்லரி கடையில் நான் வந்து காயின் வாங்குறேன். அந்த காயின் எடுத்துன்னு போய் நான் பேங்க்ல கொடுக்குறேன். அந்த காயினுக்கு அதை காயினாக எடுத்துக்க மாட்டாங்க, அதை வந்து ஜுவல்லரியாக தான் எடுத்துப்பாங்க.
Okay.
So gold jewellery, gold ornament. ஜுவல்லரினா நீங்க வந்து அணிகலன், ஆர்னமெண்ட்னா அதை வந்து ஒரு பாத்திரத்துல இருக்கலாம், டம்ளர்ல இருக்கலாம், ஸ்பூனா இருக்கலாம். ஸோ அவங்க இப்போ நீங்க கொடுக்குற கோல்டு காயினை வந்து கோல்டு காயினை எடுத்துக்க மாட்டாங்க, அதை வந்து ஒரு ஆர்னமெண்டா தான் எடுத்துப்பாங்க. ஓகே, ஜுவல்லரியா கூட எடுத்துக்க மாட்டாங்க. ஜுவல்லரினா அதுக்கு வந்து அதனால தான் நாம யூஸ்வலா என்ன சொல்லுவோம்னா, அந்த கோல்டு காயின் மேல ஒரு சின்னதா ஒரு சின்ன வளையம் மட்டும் வச்சிருங்க. வளையம் வச்சானா டாலர் ஆயிடும்.
Dollar.
Dollar ஆயினா ஜுவல்லரி.
Okay.
அந்த வளையம் இல்லைன்னா அது வந்து காயின். காயின் ஆனா அது ஆர்னமெண்ட் ஆயிடும். ஆர்னமெண்ட் ஆனா ஓகே, அதுல செம்பு இவ்வளவு கலந்து இருக்கும், செம்பு வந்து 10% கலந்து இருக்கு அப்படின்னு சொன்னா மைனஸ் பண்ணிடுவாங்க. செம்பு 10% கலக்கல அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்? ஸோ அதனாலதான் வந்து அசையர் என்ன பண்ணிடுவார், சரி ஒரு 2% 3% கலந்துருப்பாங்க, 10ன்னு போடுங்க அப்படின்னு. 10எல்லாம் கலக்கலைங்க, 2 தாங்க கலந்துருக்கு அப்படின்னா அது ப்ரூஃப். ஸோ அதனால அசையர் எப்பவுமே வந்து பேங்க்குக்கு சாதகமா தான் வந்து அவர் வேல்யூவேஷன் பண்ணுவார். அதனால ஸோ ரவுண்டா தான் கலந்துருக்கு அப்படின்னால அவர் 10 10ன்னு போட்டுருவார்.
Okay.
ஏன்னா அது ஒரு சின்னதாக சாம்பிள் எடுக்கும்போதே தெரிஞ்சிடும் அவருக்கு அதுல வந்து கலந்துருக்கு அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து ஒரு -10, அவ்வளோலாம் பண்ணலைங்க, 1% 2% தாங்க கலந்துருக்கு அப்படின்னு. ஸோ அதனால அது கவர்மெண்ட் பேங்க் சொல்லுவாங்க, இது பேங்கோட நார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓகே.
ஸோ அதனால தான் காயினுக்கும் உண்டு, காயின் கிடையாதுன்னு இல்லை. ஆனா காயினை காயினா கருத மாட்டாங்க. ஏன்னா காயினோட வேல்யூவேஷன் ஜாஸ்தி, ஜுவல்லரியோட வேல்யூவேஷன் வேற, ஆர்னமெண்டோட வேல்யூவேஷன் வேற. நீங்க காயினை எடுத்துட்டீங்கன்னா எனக்கு வேல்யூ ஜாஸ்தி வரும், லோன் வேல்யூ ஜாஸ்தி வரும். ஆர்னமெண்ட் எடுத்தீங்கன்னா வேல்யூ கம்மி ஆயிடும், லோன் வேல்யூ கம்மி ஆயிடும்.
ஓகே. அப்போ இந்த ப்ரப்போசல் ஒரு கைட்லைன்ஸா மாறுச்சு, இது ஒரு ரூல்ஸா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா காயின்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இது கொஞ்சம் சிக்கல் தானே? அவங்க காயினை விட ஒரு டைரக்டா ஜுவல்லரியா போய் இன்வெஸ்ட் பண்றதோ, அப்படி இல்லைன்னா பேங்க்ஸ்ல உள்ள காயினை வாங்குறதோ, அந்த மாதிரி ஃபார்மேட்டுக்கு மாறலாமா?
குட் கொஸ்டின். உங்க கேள்வியில ஆன்சரே இருக்கு. நான் காயினா வாங்கும்போது பேங்க்ல போய் வாங்கிடுவேன்.
ஓகே.
ஸோ பேங்க்காரங்களுக்கு வியாபாரம் ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால பேங்க்ல வந்து அந்த ஸ்பெசிஃபைடு அவங்க வந்து அந்த ஸ்டாண்டர்ட் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த பியூரிட்டி முக்கியம். ஏன் வந்து நான் RBI ல காயின் கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன், பேங்க்ல காயின் கொடுத்தா வாங்கிக்கிறேன்? ஏன்னா நம்பகத்தன்மை, நம்பிக்கை, இன்டெகிரிட்டி, பியூரிட்டி. இது வந்து பேங்க்ல கொடுத்த காயின், பேங்க்ல கொடுத்த காயின் பேங்க்ல வச்சா வேல்யூவேஷன் ஜாஸ்தி. நீங்க மார்க்கெட்ல போய் காயின் வாங்கினீங்கன்னா வேல்யூவேஷன் கம்மி. இவ்வளவுதான் வித்தியாசம்.
இன்னொரு முக்கியமான இது கொண்டு வந்திருக்கிறது என்னன்னா, வெள்ளியவும் இனிமே நம்ம பிளட்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம ரொம்ப நாளாவே தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம், வெள்ளிக்கான டிமாண்ட் இண்டஸ்ட்ரியல் பர்பசஸ்க்கான அந்த யூசேஜ் எல்லாம் ஜாஸ்தியாக போகுது. ஸோ வெள்ளியோட மதிப்பு வந்து போக போக கூட போகுது அப்படின்றத பேசிட்டு இருந்தோம். ஸோ RBI யோட இந்த கைட்லைன்ஸ் வெள்ளியவும் பிளட்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்க போகுது சார்?
இந்த நாம்ஸ் அவங்க கொண்டு வரும்போதே நாம்ஸ்ல என்ன சொல்றாங்க, லெண்டிங் அகைன்ஸ்ட் கோல்டு கொலாட்ரல் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. அப்ப கோல்டு மட்டும் தானா அப்படின்னு இல்ல இல்ல, சில்வருக்கும் இது பொருந்தும். Silver coins, silver jewellery, silver ஆர்னமெண்ட்ஸுக்கும் இது பொருந்தும். இங்க கோல்டை வந்து நீங்க எந்த கேரட்ல கொடுத்தாலும், 22, 24 கேரட்ல கொடுத்தாலும், 18 கேரட்ல கொடுத்தாலும் அதை ஈக்குவலன்ட் 22 கேரட்டா அதை வந்து வேல்யூ பண்ணி அதுலதான் அவங்க வந்து ஸோ ஒரு 18 கேரட் கொடுத்தாலும் அதை 22 கேரட்டோட மதிப்பா என்ன இருக்கும். ஸோ அப்பனா 22 கேரட்னா நீங்க இது 10 கிராம் 22 கேரட் வேணும்னா இது மினிமம் 14 கேரட், 14 கிராம் இருக்கணும். 24 கேரட் இருந்ததுன்னா அது 8 கிராம் இருந்தாலும் இது 10 கிராமுக்கு அவன் எடுத்துப்பான். ஸோ அந்த மாதிரியான சில ஈக்குவலண்ட் நார்ம்ஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் 999. ஸோ 999 அந்த ஸ்டாண்டர்ட்ல தான் வந்து அவங்க ஈக்குவலண்டா அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இந்த நார்ம்ஸ் வந்து சில்வருக்கும் ஈக்குவலண்டா பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்ப என்ன அர்த்தம், மார்க்கெட்ல சில்வரோட பிரைஸ் இனிமே ஏற ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஸோ நான் வந்து மார்க்கெட்ல கோல்டு மட்டும்தான் எனக்கு லோன் கிடைக்குமானா இல்ல, சில்வர் லோனும் எனக்கு கிடைக்கும்
ஸோ அப்போ மக்கள் எல்லாமே இனி சில்வர் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா கன்சிடர் பண்றதுக்கும் சில்வரை நோக்கி திரும்புறதுக்கான டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, அதுல லிமிடேஷன் கொடுக்குறாங்க.
ஓகே.
என்னன்னா, நான் இப்போ ஒரு காயின்ஸா நான் வந்து பிளெட்ஜ் பண்ணணும்னா 50 கிராம் தான் மேக்ஸிமம் லிமிட். ஆனா இதே நான் வந்து சில்வரா பிளெட்ஜ் பண்ணணும்னா 500 கிராம், அரை கிலோ, இந்த மாதிரி லிமிட் கொடுக்குறேன். ஸோ மொத்தமா நான் ஒரு கோல்டே நான் வந்து மொத்த கோல்டு ஆர்னமெண்ட் காயின் எல்லாம் சேர்த்து நான் வைக்கிறேன் அப்படின்னா 1 கிலோவுக்கு மேல எனக்கு வந்து லோன் கிடைக்காது.
ஓகே
ஸோ அப்படின்னா நான் வந்து ஒரு 2 கிலோ, என்கிட்ட 10 கிலோ கோல்டு இருக்கு அப்படின்னா 10 கிலோ நான் பிளெட்ஜ் பண்ணி லோன் எடுக்கணும்னா முடியாது. அப்போ நான் வந்து 10 பேர் என்னோட வீட்டில் என்னோட என்னது ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் பேர்லையும் 1 கிலோக்கு தான் நான் லோன் மேக்ஸிமம் எடுக்க முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. தனி நபருக்கு வந்து சீலிங் வேற வச்சுட்டாங்க. ஸோ நிறைய லிமிட்ஸ் வச்சுட்டாங்க.
ஓகே
ஒன்று, கோல்டோட வேல்யூ 75%க்கு மேல உங்களுக்கு லோன் கிடைக்காது. அதுவும் வந்து வித் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து தான் அந்த 75% கால்குலேட் பண்ணோம். ஸோ அப்போ உங்களுக்கு கிடைக்கிற லோன் வேல்யூ வந்து 65-70% மேலே கிடைக்காது. ரெண்டாவது, தனி நபருக்கு 1 கிலோக்கு மேல நீங்க வந்து லோன் பிளெட்ஜ் பண்ண முடியாது. அப்போனா இனிமே ஒவ்வொரு தடவையும் நீங்க லோன் பிளெட்ஜ் பண்ணும்போதும் உங்களோட ஆதார் நம்பரோ பேன் நம்பரோ கனெக்ட் ஆயிடும். ஸோ உங்களோட அந்த நம்பர் போட்ட உடனே தெரிஞ்சிடும் எவ்வளவு குவான்டிட்டி எங்கெங்க எந்தெந்த பேங்க்ல எந்தெந்த NBFCஸ்ல பிளெட்ஜ் பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ இது எங்க தெரியாது?
சாரி.
அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்ல.
ம்
ஸோ இனிமே என்ன ஆகும், அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்ல இப்ப நிறைய நிறைய பேர் மஷ்ரூம் ஆயிடும். அதாவது பிளாக் மார்க்கெட்னு சொல்லலாம். ஸோ அந்த பிளாக் மார்க்கெட்ல கோல்டை கொடுத்துட்டு காசு வாங்குவாங்க. ஸோ அப்ப என்ன ஆகும், மக்கள் வந்து அந்த சைடு போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அங்க போனா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, பண்ணுவாங்க. என்ன வட்டி ரேட் ஜாஸ்தியா இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ வேல்யூவேஷன் பேங்க்ல போனாலே 75% தான் கொடுக்குறேன், நான் 70 தான் கொடுப்பேன், 60 தான் கொடுப்பேன். இல்லை இல்லை பியூரிட்டி வந்து கம்மியா இருக்கு. ஸோ நேச்சுரலி நீங்க வந்து ஒரு அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்ல போனீங்கன்னா நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்கு.
ஓகே
ஸோ இன்னொன்னு, அவங்களோட மெயின் அப்ஜெக்டிவ் வந்து உங்ககிட்ட வட்டி வாங்குறது இருக்காது, உங்க கோல்டை திருப்புறது தான்.
வாங்கி
ஸோ முழுகிறதுக்கு தான் அவங்க வந்து எல்லா விதமான டாக்டிக்ஸும் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும். தெரியாம போய் விழுந்தாங்கன்னா அவங்க மேல கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது. ஓகே, ஸோ அவங்க என்ன ரெகுலேட்டட் பாடிஸும் கிடையாது. ஸோ அதை வந்து சீட்டிங் கேஸா மட்டும்தான் கொடுக்க முடியும். ப்ரொவைடட் அட்ரஸ்ஸு ஆஃபீஸு அவன் எல்லாமே இருக்கணும். இல்லை அவன் பாட்டுக்கு ஃப்ளை பை ஆப்ரேட்டரா இருந்தான்னா அதுவும் ஒரு நிகழ்ச்சியில நீங்க இந்த அவேர்னஸ் கொடுக்கறது வந்து முக்கியமான விஷயம்.
இப்போ நம்ம RBI நிறைய கைட்லைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இந்தியால கண்டிப்பா கோல்டை பிளட்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் நிறைய பேர் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாவும் அதை கருதுறாங்க. ஸோ இந்த கைட்லைன்ஸ்னால மக்கள் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ற பேட்டர்ன்ல ஏதாவது சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பா கிடையாது. அண்ட் இந்த கைட்லைன் வந்து மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வை கொடுக்கறதுக்காக தான் இந்த கைட்லைன் வந்தது. அவங்களுடைய அதே மாதிரி லெண்டர்ஸ், பேங்கர்ஸ், பேங்க் வந்து ஒரு NBFC lend பண்ணும்போது எஸ்பெஷலி ஷார்ட் டேர்ம் லோன், அதாவது இந்த அதுக்கு பேர் வந்து அந்த கன்சம்ஷன் லோன். இல்லை இல்லை நான் வந்து வீட்டு செலவுக்காக தான், என்னுடைய பர்சனல் பர்பஸ்க்காக தான் அப்படின்னா short term loan. Short term லோனுக்கு மட்டும்தான் இந்த நாம்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டா கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் நீங்க இல்லை இல்லை நான் இது வந்து வருமானத்துக்கு இருக்கா அப்படின்னா, அப்போ வருமானத்துக்குன்னா உங்களுடைய கிரெடிட் ரேட்டிங், கிரெடிட் அப்ரைசல் செய்யாம பண்ணக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயம், ஷார்ட் டேர்முக்கு நான் வந்து வச்சிடுறேன், வச்சுட்டு நான் வந்து இல்லைங்க ஐயா நான் வந்து என்னால் கட்ட முடியல, என்னை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னா பண்ணுவாங்க. இப்போ 12 மாசம் தான் நாம்ஸ் கொடுத்துருக்கு, 12 மாசத்துக்கு அப்புறம் பண்ணலாம்னா பண்ணலாம். ஆனா அது ஃப்ரெஷ் லோன் ஆகும்.
ஓகே.
அண்ட் என்னுடைய கிரெடிட் அப்ரைசல் பார்ப்பாங்க. ஓகே, உன்னுடைய சிபில் ஸ்கோர் எப்படிப்பா இருக்கு, நீ மற்ற லோன்லாம் வந்து கரெக்டா கட்டுறியா, ஓகே, அண்ட் இதனோட வட்டியை கட்டிடு, கட்டிட்டு அப்போ இந்த லோனை நான் அப்படியே நான் புது லோனை பண்ணி உனக்கு புது பாஸ்புக் கொடுக்குறேன். ஸோ அதனால இந்த நாம்ஸ் வந்து நல்லதுதான். அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்லுவாங்க, இந்த மாதிரி கரை நல்லது அப்படின்னு. இந்த கைட்லைன்ஸ், இந்த டைரக்ஷன்ஸ் வந்து மக்களுக்கு ரொம்ப நல்லதான ஒரு டைரக்ஷன்.
இப்போ ஜுவல்லரியில வாங்கின கோல்டு காயின்ஸ்க்கு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி அவங்க கிட்ட பழைய தங்கம் இருக்கு அப்படின்னா அதுக்கும் கொஞ்சம் டிக்ளரேஷன்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்க வேண்டிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இதெல்லாம் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இப்போ இமீடியட்டா அதை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது ஒரு சேஃபர் சைடா இருக்குமா, இல்ல இதை பத்தி அவங்க அவ்வளவு கவலைப்பட தேவையில்லையா சார்?
நீங்க ஜென்யூனான பர்சன்னா எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். உங்களுக்காக தான் இந்த கைட்லைனே வந்திருக்கு. நீங்க வந்து இன்னும் மேன்மேலும் நீங்க தங்கம் வாங்கணும், அந்த தங்கத்துக்கு அவசரத்துக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அடகு வைக்கிறதுக்கு பேங்க், NBFCs எல்லாம் வந்து அவங்க நாம்ஸை தான் வந்து அவங்க டைட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ போனீங்கன்னா 2 ஃபார்ம் கொடுக்க வேண்டிய இடத்துல 3வது ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. நீங்க உங்களுக்கு இந்த கோல்டு எங்கேன்னு வந்தது, இது ரசீது இருக்கா, ரசீது இல்லை என்றால் எப்படி இது வந்தது, இந்த கோல்டு உங்களுக்கு எப்படி வந்தது சொல்லுங்க. இந்த மாதிரியான சில அடிஷ்னல் ஃபார்ம்ஸ் நீங்க ஃபில்அப் பண்ணணும். இப்போ அதெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வரும், 10 நிமிஷத்துல உங்க லோன் கிடைக்கும். 10 நிமிஷத்துல இனிமே கிடைக்காது. அவ்வளவுதான்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.